மீண்டும் காக்கா கழுகு கதை, விஜய் ரசிகர்களுக்கு செம ட்விஸ்ட் வைத்த ரஜினி! அப்படி என்ன சொன்னார் தெரியுமா? லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் மீண்டும் காக்கா கழுகு கதை பற்றி பேசுவார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில், எனக்கும் விஜய்க்கும் எந்த போட்டியும் இல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, காக்கா கழுகு கதையெல்லாம் வேண்டவே வேண்டாம் என்று ரஜினிகாந்த் வெளிப்படையாக உடைத்து பேசியுள்ளார். ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் சொன்ன காக்கா கழுகு கதை மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. அதில் தளபதி விஜயை தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காக்கா என்று சொல்கிறார் என கடும் விமர்சனங்கள் கிளம்பின. மேலும் விஜய் ரசிகர்கள் ரஜினியை கடுமையாக சோசியல் மீடியாக்களில் வறுத்தெடுத்தனர். விவாத பொருளாக மாறிய நிலையில் லியோ படத்தின் வெற்றி விழாவில் நடிகர் விஜயும் காக்கா கழுகு பற்றி தனது குட்டி ஸ்டோரியில் பேசும் அளவிற்கு அந்த சர்ச்சை பெரிதாக வெடித்தது. இந்நிலையில்தான் லால் சலாம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பற்றி ரஜினிகாந்த் பேசியிருப்பது விஜய் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. நீண்ட நேரம் தெளிவாக சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜய் பற்றி ரஜினிகாந்த் பேசியுள்ளார். ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நான் சொன்ன அந்த காக்கா கழுகு கதையை அப்படியே வேற மாதிரி நான் விஜய்க்கு சொன்ன மாதிரி சோசியல் மீடியால இம்பாக்ட் பண்ணாங்க. அது நிஜமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்றார். விஜய் எனக்கு போட்டின்னு சொன்னா எனக்கு மரியாதை இல்லை, எனக்கு கௌரவமும் இல்லை, அதே போல அவருக்கும் அது மரியாதை இல்லை. தயவு செஞ்சு ரெண்டு பேர் சைடுல இருக்கக்கூடிய ரசிகர்களும் அதை பண்ணாதீங்க. காக்கா கழுகு கதையெல்லாம் வேண்டாம், இது என் அன்பான வேண்டுகோள், ரொம்ப நன்றி என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் அனைத்திற்கும் அதிரடியாக முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.